டைம் ஆறு முப்பத்தி அஞ்சுங்க. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டுன்னா நான் எந்திரிச்சது நேரத்தில் எந்திரிச்சிட்டேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் அசால்ட்டாக உட்காந்துக்கிட்டே இருந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அக்கா எந்திரிச்சது பல்லு மூஞ்சி முகரையெல்லாம் கழுக மாட்டியான்னு நிறையா பேர் கேட்டீங்க. இல்லைங்க, நான் எப்போவுமே நீட்டாக ஒதுங்கி தாங்க போவேன். எங்கே என்ன எங்கே தெரியும். இருங்க, அந்த பக்கம் கேமராவில் வர்றேன். அடுப்படிக்கு போயிட்டு அப்புறம் வர்றேன். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா தோசை அரைச்சி ஊற்றணும். சுண்டக்கடலை, பாசிப்பயிறு இதெல்லாம் போட்டிருக்கேன். இதில் பச்சை மிளகு, ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து இதையும் போட்டு நான் அரைக்க போகிறேன். இதுவும் கொஞ்சோண்டு அரிசி ஊற போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நமக்கு அரைச்சி தான் இன்றைக்கி தோசை சுட போகிறோம். இதுக்கு அரைச்சிட்டு தோசை சுட்டு ஏதாவது சட்னி வச்சுக்குவோம். தேங்காய் சட்னி வைப்போம். இதெல்லாம் என்ன, இதெல்லாம் ஊற்றி எறியணும். கொஞ்சோண்டு சோறு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேங்க, நமக்கு இன்றைக்கி எல்லா வேலையும் தொடங்கணும். அரைச்சி தோசை சுடணும் இன்றைக்கி. இன்றைக்கி நம்ம மாவு அரைச்சி தோசை சுட போகிறோம். ஓகேங்களா? எவ்வளோ சீக்கிரம் வேலை முடியுதுங்கிறது பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த தோசைக்கு எப்படி அரைக்கிறதுனா, மொதல் நாள் ராத்திரியே கடலையும் பாசிப்பருப்பையும் ஊற போட்டேன். கொஞ்சோண்டு அரிசி, ஒரு கைப்பிடி அரிசி ஊற போட்டேன். ஊறினதை எடுத்து இந்த மிக்சிக்குள்ளே போட்டிருக்கேங்க. இது கூட மல்லித்தழையும் புதினா இலையும் கேரட்டு திருவி போட்டால் நல்லது தான். ஊற்றும் போது திருவி போட்டால் அந்த பசங்க மாற்றிடுவாங்கங்கிறதுக்காக நான் அஞ்சே அஞ்சு பீஸ் இந்த மாதிரி அஞ்சு பீஸ் ஒரு கேரட்டில் நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு கேரட்டு ஃபுல்லும் போடலைங்க, பகுதி தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ காரத்துக்கு தக்கன நாலு பச்சை மிளகு போடுறேன். ஜீரகம் கொஞ்சம் போடுறேன். இதை போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? இந்த பக்குவத்துக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச அரைப்பில் தேவைக்கு தக்கன உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக நறுக்கியிருக்கேன். இதை இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறேன். வதக்குனதை அதில் கொட்டி, இதில் தான் கேரட் வதக்குனதெல்லாம் போடுவாங்க. அதாவது கேரட்டு சீவுனதை போட்டு வதக்கி அதில் போடுவாங்க. நான் தம்பிங்க எடுத்து தூர போடுறதுனால தான் அதில் போட்டு அரைச்சேன். ஓகேங்களா? நீங்கள் வதக்கி போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். இதில் பச்சை மிளகு காரம் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. நான் காரம் போதுங்கிறனால பச்சை மிளகு சேர்த்துக்கலை. இதை நல்லா வதக்கி விட்டு அந்த மாவில் கொட்டி தோசை ஊற்றிக்க வேண்டியதாங்க. இந்த டைம் பார்த்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய் இல்லை. இப்போ எண்ணெய் இந்த கேன்லேருந்து எடுக்கணும்னா இப்படி உறைஞ்சு கிடக்கிறத நான் எப்படி எடுக்க போகிறேன்னு தெரியல. லைட்டாக தண்ணியை சூடாக்கிக்கிட்டு அதுக்குள்ளே கேனை இறக்கி வைப்போம். கொஞ்சம் லேட்டாகும் இன்னைக்கு. தோசை ஊற்றிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா தான் இருக்கும் தோசை, சாஃப்டாகவும் இருக்கும். தோசைக்கு தேங்காய் சட்னி தாளிக்க போகிறேன். அரைச்சிட்டேன், தாளிக்க போகிறேங்க.
மஞ்சப்பொடி சேர்க்குறவங்க இருக்காங்க, நான் மஞ்சப்பொடியெல்லாம் சேர்க்க மாட்டேன், இதுவே நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியான புட்டு ரெண்டு தின்னா கூட போதும். எண்ணெய் இல்லாத தோசை. சட்டியை பெரட்ட போகிறேன் இப்போ. இங்கே பாருங்கள், மொத்தம் முடிஞ்சிருச்சு. தடவி தடவி தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். வலிச்சு ஊற்றுவோம். மோர் கறிக்கு நிறையா பேர் ரெசிபி கேட்டீங்க. நான் வைக்கிற மோர் கறிக்கு நான் சொல்கிறேங்க. இந்த பாருங்கள், ஒரு மூடி தேங்காயில் நான் இவ்வளோ தேங்காய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். மூணே மூணு வெள்ளைப்பூடு, மூணு வெள்ளைப்பூடை தோலை சீவிக்கிட்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். நறுக்கி தான் நான் தோல் உரிப்பேன், அதனால் அப்படி காமிக்கிறேங்க. ஓகேங்களா? ஒரு கஷ்டம் இந்த இது இத்தனை பீஸாக இருக்குது உங்களுக்கு. கஷ்டம்னு சொன்னால் இவ்வளோ நீள இஞ்சி போட்டிருக்கேங்க. இதை நைஸாக கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்குவோம். ஓகேங்களா? பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. இந்த டைமில் இந்த பச்சை மிளகாவை ரெண்டாக கிள்ளி போட்டு இதில் போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? எண்ணெயை காய வச்சு கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன், உளுவை போட்டிருக்கேங்க. அதுவும் வெடித்ததும் இந்த கொஞ்சம் வரமிளகா போடுறேன். இதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதும் நம்ம அரைச்சி வச்ச அரைப்பை இதில் கொட்டி கொஞ்சம் நேரம் வதக்குங்க. பச்சை வாடை போகிற வரைக்கும் லைட்டாக தண்ணி ஊற்றி வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த பச்சை வாடையெல்லாம் போய் நம்ம அரைச்ச அரைப்பு நல்லா வெந்திருக்கு. தெரியுதா? நான் வெறும் வெங்காயம் வெங்காயம் மட்டும்தான் போட்டு இதில் வச்சுருக்கேன். வெங்காயம் மட்டும்தான் தாளித்து விட்ருக்கேன். சிலர் காய் போடுவாங்க, கோவாக்காய், வெண்டைக்காய், வெள்ளரிக்காய் அப்படி நிறையா பேர் போட்டு வைப்பாங்க. நான் இன்றைக்கி வெறும் பெரிய வெங்காயம் உள்ளியை ஒரு உள்ளி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி அந்த கடுகு உளுந்தம் பருப்பு வெந்தயம் போடுறோம் பார்த்தீங்களா, அதோட இதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம், ரொம்ப வதங்கணும்னு இல்லை, அது ஒரு முக்கால் பாகம் வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு இந்த அரைச்ச அரைப்பை போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவேங்க. கொதிச்சதுக்கப்புறம் பா தேவைக்கு தக்கன உப்பும் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவேன். இறக்க போகிற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தயிர் இந்த மாதிரி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை ஊற்றி கொதிக்க விடாமல் இறக்கிருங்க. அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி. டைம் பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் ஆயிடுச்சுங்க. இந்த எண்ணெய்னால நம்மளை பாடாக படுத்திருச்சுங்க. வேலை முடிஞ்சிருச்சு. வாஷிங் மிஷினை நிறுத்திக்கிறேன், ஒன்றும் கேட்காது இல்லைன்னா. துணியை துவைச்சிக்கிட்டு இருக்கேங்க. பார்த்தீங்களா? முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. இந்த எண்ணெய்னால நான் அன்றைக்கி ரொம்ப நேரம் பாடுபட்டுட்டேன்னுட்டு உரையில பாருங்க, அப்படியே வச்சிருக்கேன். நைட்டே எடுத்து வச்சுருந்துருக்கணும். சரி, காலையில் நமக்கு என்ன சாப்பாடுன்னு பார்ப்போம். உங்களுக்கு இன்றைக்கி சமையல் வீடியோட செஞ்சு போட்டிருப்பேன். நம்ம அரைச்சி வச்ச தோசைங்க இது நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே இருங்க, சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், தக்காளி சட்னி வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி மட்டும்தான் வச்சேன். ஏன்னா தேங்காய் சட்னி தான் நிதினுக்கும் முத்துக்கும் பிடிக்கும், பிரகதிக்கும் எனக்கும் பிடிக்காது. இருந்தாலும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். அப்புறம் பால் காய வச்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இது காலை சாப்பாட்டுக்குன்னு வச்சுக்கோங்க. மத்தியான சாப்பாட்டுக்கு சாதம் வடித்து வச்சுருக்கேன். சாதத்துக்கு உருளைக்கிழங்கு பொரியல், பைத்தங்காய் மெழுக்கு வரட்டின்னு சொல்லுவோம். இது பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், இதை கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு வெடிக்க விட்டு வெங்காயத்தை கொட்டி வதக்கி விட்டுட்டு அந்த இதையும் கொட்டி நல்லா வதக்கியே எடுக்கணுங்க. மிளகாப்பொடி தேவையில்ல, பச்சை மிளகா காரமே. இது பார்த்திங்கன்னா மோர் குழம்பு. ஓகேங்களா? புரிஞ்சுல? மோர் குழம்பு, பைத்தங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் மத்தியானத்துக்கு சாதம். காலையிலைக்கு தோசை, தேங்காய் சட்னி. ஓகேங்களா? இதுதான் வேலை முடிஞ்சுச்சு. இனி துணியை துவைச்சிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு உட்காரணும்.
ஏய், என்ன இன்னும் மணி எட்டாக போகுது?
ஆமாடி தங்கம், நான் எல்லா வேலையும் முடிச்சிருந்தேன்.
இருமா ஒரு நிமிஷம். காலையில அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு எந்திரிச்சு,
ஹலோ, நான் எந்திரிச்சதே இன்னைக்கு ஆறரைக்கு மேல ஆயிடுச்சு.
ஆ, இல்ல அப்படி இல்ல, எந்திரிச்ச உடனே இந்த வாஷிங் மிஷினை திறந்து விட்டுற வேண்டியது. ட்ரு ட்ரு இந்த ஏரியா மக்கள் எல்லாத்தையும் எழுப்பி விடுறதுக்காக அலாரம் வச்ச மாதிரி. இது என்னது, சமையலை முடிச்சுட்டேன்னா அப்புறம் என்னது இது?
எல்லாரும் அதுவா, நான் உருளைக்கிழங்கு பொரியல் இதெல்லாம் பண்ணியிருந்தேன்.
ம் ஆ
பிரகதி மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுன்னு என்கிட்ட கேட்டேன்.
ம்
அப்ப நான் சொன்னேன், இந்த மாதிரி உருளைக்கிழங்கு இருக்குடா, பைத்தங்காய் பொரியல் இருக்குடான்னு.
ம்
எனக்கு முட்டை பொரிச்சு வச்சு விடுங்கன்னு. அதுதான் பொசுக்குன்னு முட்டையை பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, அப்புறம் அவனுக்கு பொரிச்சா பாக்கி இருக்கிற ரெண்டு பேரும் கேட்பீங்க, அப்புறம் உங்களுக்கு என்ன வாய் இல்லையா என்னங்க?
ஆஹா.
அதனால அப்புறம் இவங்களுக்கு சேர்த்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு
பிள்ளைய கேட்டோடனே முட்டையை உடனே உடனே பொறிக்க. நம்ம கேட்டோம்னாக்கும் யோ இருக்கிற வச்சு தின்னியா அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது.
சின்ன பிள்ளைங்களுக்கு புரியாத தன்மை இருக்கும், பெரியவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ஆ.
ரெண்டு வகை பொரியல் இருக்கிறதே இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கோங்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு இருக்கும். ஆனா சின்ன வாழ்ந்துகளுக்கு அது தெரியாது. பிடிக்கிறத வேணும்னு சொல்லி சரி முட்டை தானே என்ன ஆயிர போகுதுன்ட்டு பொரிச்சுட்டேன்.
ஏ இது எனக்கு இல்ல, அவ்வளவுதானம்மா, விட்டுருமா விட்டுருமா விட்டுருமா.
ஏ இருக்குடி தங்கம், அஞ்சு முட்டையை போட்டு பொரிச்சிருக்கேன்.
ஆ. சரி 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 சரி.
இந்த வீடியோ எப்படி ஷார்ட்ஸில் விட முடியாது, இது கொஞ்சம் லென்த்தாக தான் வந்திருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் நிறையா பேர் கேட்டிங்க, ஏக்கா நீங்கள் வேலைக்கு போகல, அப்புறம் எதுக்கு மத்தியானமே மத்தியானத்துக்குள்ளே சாப்பாட்டை காலையிலே சமைச்சு வச்சிடுறீங்க, நீங்கள் மத்தியானமாக சமைச்சா பத்தாதான்னு கேட்டிங்க. பிரகதி ஸ்கூலுக்கு போகிறனால நமக்கு மத்தியானத்துக்குள்ளே சாப்பாடை நேரத்தில் சமைச்சா தான் அவன் எட்டரை ஆகும்போது ஸ்கூலுக்கு போகிறதுக்கு நம்ம கொடுத்து விட முடியும். அதனால தான் நான் சமைச்சிட்றேன். ரெண்டாவது, நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில டைமில் காலையில் டிஃபன் எது வச்சாலும் சோறு இருந்தால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்குங்கிறனால சோறு போட்டு சாப்பிட்ருவாங்க. அது முத்தடக்கமே அப்படி இருக்காங்க. அதனாலேயே நான் சோறை வச்சு விட்றது. ஓகேங்களா? மெயின் காரணம் இதுதான், ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும் பாருங்கள், அதனால். ஓகேங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி வியாழக்கிழமை, வியாழக்கிழமை என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டிலங்கிறத பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை என்ன ஸ்பெஷலுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.